நிலமெடுப்பு அலகு 1 வேலூர் அவங்க வந்து பதில் கொடுத்துருக்காங்க. அவங்க ஏற்பு கொடுத்துருக்காங்க. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வட்டம் பக்கம்பி கிராமம் புலையன் 251/2A1A1 மனை எண் 2627 அமைந்த நிலத்திற்கு சிறப்பு மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களின் தீர்ப்பாணை பகரப்பட்டு இழப்பீட்டுத் தொகை 70,27,872 வழங்கப்பட்டுள்ளது. மேற்படி மனைகளில் கூடுதலாக இரண்டாம் கட்டமாக நிலமெடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வருகிறது. கடந்த 13/3/2025 அன்று தேசிய நெடுஞ்சாலை தீர்ப்பாணை விரைவில் பிறப்பிக்கப்பட்டு இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக திருமதி ஜோதிபாய் தாப்பனார் பேர் சதானந்தம், கீழாச்சூர் கிராமம், மந்தைவெளி புறம்போக்கில் இடத்திற்கு பட்டா வழங்க கேட்டிருக்காரு. அதுக்கு அணைக்கட்டு வட்டாட்சியர் வந்து மனு பதில் கொடுத்துருக்காங்க. மனுதாரர் கோரிக்கை தொடர்பாக விசாரணை செய்ததில் மனுதாரர் இந்து அகமுடைய வகுப்பினை சார்ந்தவர். பிராமண மங்கலம் கிராமம் அரசு புறம்போக்கு புல எண் 1/2 69 ஹெக்டேர் ஆனது மந்தைவெளி என பதிவு கிராமத்தில் உள்ள மெத்தை வீட்டில் தனது மகளுடன் வசித்து வந்து தற்பொழுது குடும்ப பிரச்சனை காரணமாக தனது உறவினர் வீட்டில் வசித்து வருகிறார் எனவும், மனுதாரர் பட்டா கோரும் இடமானது ஆட்சேபனையில் உள்ள புறம்போக்கு என்பதால் பட்டா வழங்கும் அடிப்படையில் எனவும் மனுதாரர் தெரிவித்துள்ளார். அடுத்தபடியாக திரு பாலாஜி. ஓகே, இந்த பட்டியல் புத்தகம் வந்து நாங்கள் வெளியில பார்வைக்கு வச்சிருக்கோம். வேணா நீங்கள் வந்து பார்வையிட்டுக்கலாம். எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. நான் மேடம் வந்து வேற ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பிரதர், நான் போய் அவங்களோட காட்பாடியில் அந்த இருக்கிற சீஃபே பார்த்துட்டேன். அவங்க வந்து கேட்டாங்க, ஆன்லைனில் பதிவு பண்ணுங்கன்னு. ஆன்லைனில் பதிவு பண்ணோம். அவங்க வந்து அந்த இடத்த பார்க்கணும், இடத்துக்கு உண்டானது இடத்த வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு கொடுத்துருக்காங்க, அந்த பதில் கொடுத்துருக்காங்க. பதில் கொடுக்கலன்னு இல்லை, கொடுத்துருக்காங்க. அந்த இடத்த பார்த்து அதுக்கு உண்டான ப்ராசஸ் ஏதாவது பண்ணணும் என்னன்னு
இல்ல, உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி பார்த்து வச்சுட்டாங்க. ஏற்பு தான் பண்ணி.
இருக்காங்க. நாங்கள் எல்லாமே ஏற்பாடு பண்ணி ரெடி பண்ணி அவங்க கொடுத்தாலும் ஆன்லைனில் போய் பதிவு பண்ணுங்க, நேரடியாக ரெக்கார்டு வாங்க மாட்டோம், நாங்கள் வந்து இது செயல்பட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு காட்பாடியில் இருக்கிறவங்க.
ம். ம். ஓகே. அதுதான் சார்ட்ட கேட்க சொல்லுங்க, ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆக்சுவலி இப்போ வந்து 2.2ல வந்து ஆன்லைன்ல தான் நாங்க வாங்குறோம். பண்ணி கொடுத்தாங்க. கொண்டு வர சொன்னாங்கன்னா நாங்க எங்க கிட்ட
நீங்களும் பண்ணி கொடுங்க, ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுங்க. வர்றவங்கள திருப்பி விடாதீங்க. ஆபீஸ்லயே போய் பாருங்க. உங்க ஆபீஸ்ல இல்லைன்னு சொல்லுங்க.
நல்லதுமா. ஆஃபீஸுக்கு போனால் அவங்க பார்க்கறதுக்கு வந்து செக்யூரிட்டி வந்து கேட்குறாரு. அதுக்கப்புறம் மேலே போகிறதுக்கு வெயிட் பண்ணுறோம். 2 மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் நாங்கள் போய் அவரை பார்க்கணுன்னு அவங்க கேட்குறது வந்து ஆன்லைனில்.
என்னுடைய பெயர் ராஜேந்திர பாபு. நான் வேலூர் மாவட்ட ஒருங்கிணைந்த மாவட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கேன். இன்றைக்கி எங்களுக்கான குறைத்தீர்வு நாள் இங்கே கலெக்டரேட்டில் நடக்குது.
இந்த கலெக்டரில் நடக்கும்போது ஒவ்வொரு முறையும் பலதரப்பட்ட மனுக்களை கொடுக்குறோம். இந்த பலதரப்பட்ட மனுக்களில் மாவட்ட அளவிலான கோரிக்கைகளை இவங்க அது தீர்க்கிறதும் ரொம்ப லேட் பண்ணுறாங்க. வர்றது கொஞ்சம் மனு. அதே போல் மாநில அளவில் விஷயம் இருக்கிற கோரிக்கைகளெல்லாம் அந்த மாநில அரசுக்கு கொண்டு செல்ல மாட்டேன்றாங்க. இந்த கொண்டு செல்ற படுறது ஒன்று, மற்றபடி இந்த கூட்டத்தினுடைய நடக்கிறனுடைய அம்சத்தை வந்து நடவடிக்கையினுடைய கடிதத்தை வந்து பொதுத்துறைக்கு அனுப்பணும். அது விதி இருக்குது அந்த சட்ட இதுவில். ஆனால் அது ஒரு தடவை கூட அவங்க இது வெளியே செஞ்சதில்லை. இதெல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சதான் அரசு பார்வைக்கு எங்களுடைய கோரிக்கை போகும். அப்படி போகும்போது எங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறுன்ற எண்ணத்தில் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். வர்றது கொடுக்கறதே 2 இலக்கணத்தில் இருக்கிற அளவில் தான் 30, 40 இல்லை 25 போல் மனுக்கள் தான் வருது. இதுவே இந்த 3 மாதத்துக்கு ஒரு தடவை நடந்தது கூட அந்த மனுக்கள் ஒன்றுமே தீர்றதில்லை. சும்மா கொடுக்கறதோட சரி, எதுவும் நிறைவேறதா வாய்ப்பே தெரியல. இது அரசு பார்வைக்கு கொண்டு போகிறாங்களா இல்லையா, இல்லை குப்பத்தொட்டில் தான் போடுறாங்களான்னு எங்களுக்கு தெரியல.